அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். பாமகவில் உட்கட்சி முரண் முற்றி அது சண்டையாக மாறி இருக்கிறது. நேற்று பாமகவுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தார். அன்புமணி ராமதாஸுக்கு தலைமைக்கான தகுதி இல்லை, அவர் யாரோடையும் இணங்கி நடக்க மாட்டாரு, காடுவெட்டி குருவை தரக்குறைவா நடத்தினாரு, தன் தாயை கூட பாட்டில கொண்டு எரிஞ்சாரு, பாஜக கூட்டணி வைக்க அன்புமணியும் சௌமியாவையும் கால்களை பிடித்துக் கொண்டு கதறி அழுதாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டையும் வைத்திருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் விமர்சனங்களுக்கும் இன்றைக்கு அன்புமணி பதிலளிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் அன்புமணி ராமதாசும் நேற்று ராமதாஸ் அவர்கள் விமர்சனங்களுக்கு குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு. ராமதாஸ் என்ன பேசினாரு, அன்புமணி என்ன பேசினாரு, இந்த கட்சி என்னவா மாறப்போகுது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டிருந்தேன், 108 பேர்ல 8 பேர் தான் வந்தா 100 பேர் வரல, அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன்னு தொடங்கின ராமதாஸ் அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுல அன்புமணி மீது வைத்தாரு. ஒவ்வொரு மாவட்ட செயலருக்கும் போன் போட்டு அன்புமணி வர வேண்டாம்னு சொன்னதுனால தான் யாரும் வரலன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஒரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் மாவட்ட செயலர் கூட்டம் போட்டு யாருமே போகல. ஆனா இன்றைக்கு அன்புமணி அவர்கள் மாவட்ட செயலர் கூட்டம் போட்டிருக்காரு. ஒட்டுமொத்தமான மாவட்ட செயலர் ஒரு 4-5 பேரை தவிர, அங்க போனவங்களை தவிர எல்லாருமே அன்புமணியுடைய கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட பாமக என்கிற கட்சியை ஒட்டுமொத்தமாக அரசு, அதாவது கட்சியினுடைய நிர்வாக ரீதியாக அது அன்புமணி ராமதாஸ் தான் இருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நேற்று தன் தகப்பனார் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொன்னார். ஆனால் அந்த பதிலை மிக கண்ணியமா சொன்னார். ரொம்ப பொலிட்டிக்கலான வேர்ட்ஸை வந்து பயன்படுத்தினார். அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் சொல்லுவாங்களே, அதை பயன்படுத்தலை. எந்த இடத்துலையும் ஊடகத்துக்கு இந்த செய்தி வந்து தீனியா மாறிடக்கூடாது, எதிர்கட்சிகள் விமர்சிக்கிற அளவுக்கு போயிடக்கூடாது, தன் குடும்பத்தாரும் கஷ்டப்படக்கூடாது. திரைமறைவில் என்ன நடக்குது, திரைமறைவில் என்ன சண்டை போடுறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா வெளிப்படையா பார்க்கும்போது ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து மனசுல இருக்கிறத அப்படியே கொட்டிட்டாரு. ஆனா அன்புமணி மனசுல இருக்கிறத கொட்டலை. என் மனசுக்குள்ள நிறைய இருக்கு, ஆனா இங்க சொல்ல முடியாது. ஆனா என்னை நீக்குகிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. யாருக்கு உரிமை இருக்குன்னா செயற்குழு கூட்டி பொதுக்குழு கூட்டி நீங்க தான் முடிவெடுத்தீங்க, பொதுக்குழுக்கு மட்டும்தான் என்னை நீக்கிற உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி நான் தான் தலைவர், நான் என்னைக்கு தலைவர் ஆனானோ அன்னைக்கு எனக்கு வந்து தலைவரையும் ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் நான் தான் தலைவர், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நான் சொல்றதை விட நாம்னு சொல்லணும் அப்படின்னு ஒற்றுமை ஏற்படுத்துறது போல பாமகவில் இருக்கக்கூடிய இந்த கஷ்ட இதில் மனசு நொந்து போயிருப்பாங்க இல்லையா, அப்பா பக்கம் நிற்கிறதா மகன் பக்கம் நிற்கிறதா, பெரிய பக்கம் நிற்கிறதா சின்னையா பக்கம் நிற்கிறதா, இப்போ பிக் டாக்டரா ஸ்மால் டாக்டரா அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய எல்லாரையும் மொத்தமாக இணைக்கிற மாதிரி தான் அன்புமணி இன்னைக்கு பேசியிருக்காரு. வந்து நேற்று ராமதாஸ் அவர்கள் வந்து யாரோ தூண்டுதல் பேர்லையும் பேசுறாங்கன்னு சொல்லி பாமகவுடைய பொருளாளர் கூடிய மரியாதைக்குரிய திலகபாமா அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. திலகபாமாவை காலையில் 10 மணிக்கு பொருளாளர் பதவியிலிருந்து தூக்கிட்டு கோயம்புத்தூர் சார்ந்த ஒருத்தரை பொருளாளராக ஏற்கனவே நிறுவன தலைவராக இருந்து தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அதாவது அவர் தரப்புல அவர் தலைவர், இவர் தலைவர் இவர் தலைவர், யார் தலைவருங்கிற கன்ஃபியூஷன்ல நம்ம யார் தலைவர்னே சொல்ல முடியாம இருக்கு. நான் தான் தலைவர்னு சொல்லக்கூடிய ராமதாஸ் அவர்கள் வந்து திலகபாமாவை நீக்கியிருந்தாங்க. இப்போ பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் தான் தலைவர்னு சொல்லக்கூடிய அன்புமணி அவர்கள் திலகபாமா சேர்க்கிறாங்க. ஐயா நீக்கிறாரு, சின்னையா சேர்க்கிறாரு.
இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு லெட்டர் நம்முடைய பொருளாளர் திலகபாமாவுக்கு மாற்றா ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்தது. அடுத்த 10 நிமிஷத்துல நான் ஒரு லெட்டர் கொடுத்துட்டேன். திலகபாமா பொருளாளராக தொடருவார். அவங்கள எடுக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, வேற யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பொதுக்குழு உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. நீங்க நினைச்சாதான் எங்களை நியமனம் பண்ண முடியும், எங்களை எடுக்க முடியும், வேற யாராலும் பண்ண முடியாது. இதுதான் நம்ம கட்சியினோட விதிகள், பைலாஸ்.
ஒரு பேஷண்ட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஒரு டாக்டர் வருவார், பார்த்துட்டு நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்கம்மா, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையில்லை, டிஸ்சார்ஜ் பண்ணி போங்க பாரு. இன்னொரு டாக்டர் இல்லை இல்லை நீங்கள் டிஸ்சார்ஜ்லாம் ஆக வேண்டாம், ஹாஸ்பிட்டலே இருங்க அப்படின்னு இன்னொரு டாக்டர் சொல்லுவார். இப்போ எந்த டாக்டர் பேச்சை கேட்கறதுன்னு தெரியாமல் அந்த பேஷண்ட் முழிப்பாங்க இல்லையா? அது மாதிரி டாக்டர் ராமதாஸ் டிஸ்சார்ஜ் பண்ணுறாரு, இன்னொரு டாக்டர் அட்மிஷனை போடுறாப்புல. இப்படி ஒரு குழப்பத்தில் பாமக போய் கொண்டிருக்கிறது. அதே போல திலகபாமாக்கு மட்டும் இல்லை, குமார் அப்படிங்கிற ஒரு மாவட்ட செயலாளரையும் அவர் நீக்கிருக்காரு. அவர் யார் நீக்கிறாரு? அவர் உங்களுக்கு நீக்கிறாரா? நீ தான் மூணு மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர், நான் சொல்றேன் தலைவர், நான் சொல்றேன் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் சொல்றேன் நீ தான் மாவட்ட செயலாளர் சொல்லி நீக்கிறவங்களை புறத்தையும் சேர்த்துக்கிட்டு இருக்காரு அன்புமணி.
அப்புறம் பார்த்தா சிவகுமார் லெட்டர் கொடு. சிவா, நீ தான் அந்த தொகுதி 3 தொகுதியுடைய மாவட்ட செயலாளர் நீ தான். இது உன்னை யாராலும் மாற்ற முடியாது. பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட கட்சி தலைவர் தான் மாற்ற முடியும்.
அதே போல நேற்று ராமதாஸ் அவர்கள் ஒரு கடும் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை போகும்போது அவங்க அம்மா தலையிட்டு இப்படிலாம் ஐயாட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது பாட்டில தூக்கி அம்மா மேலே எரிஞ்சிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படின்னா மண்டை தெரிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி சொன்னாங்க. என் தாயை நான் உயிர் போல நேசிக்கிறேன், இந்த உலகத்திலே எனக்கு வந்து அதிகம் பிடிச்சது என் தாய் தான். அவங்க மேல ஈயரும்பு கூட பட நான் விட மாட்டேன். பாட்டில் எரிஞ்சது நான் எரிக்க எரியலன்னு சொல்லலை, ஈயரும்பு கூட பட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு உருக்கமா சொல்லப்போனா கண்ணீர் விட்டு ஒரு தேம்பிய நிலையில அழுத நிலையில அன்புமணி வந்துட்டார். ஒரு உணர்வுமயமான சூழ்நிலையா மாறிடுச்சு. ஒரு இன்டர்னலா ஒரு குடும்பத்துக்குள்ள எல்லா குடும்பத்திலையும் அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை நடக்கும், அம்மாவுக்கும் மகனுக்கும் சண்டை நடக்கும், மனைவிக்கும் கணவனுக்கும் சண்டை நடக்கும், அப்பாவுக்கும் மகளுக்கும் சண்டை நடக்கும், மகளுக்கும் அப்பாவுக்கும் சண்டை நடக்கும். இதை வெளிப்படைத்தன்மையோட சொல்லணுமா? பொது வெளியில சொல்ல வேண்டிய தேவை இருக்கா? ஒரு அரசியல் கட்சி அரசியல் ரீதியான விமர்சனங்களை வெளியே பேசலாம். ஆனா இது ஏதோ ஒரு குடும்ப சண்டை போல, ஒரு சொத்து பிரச்சனை போல அப்படி விஷயங்களை பொது வெளியில சொல்லுவாங்க. ஆனா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அறியப்பட்ட 40 ஆண்டு காலமாக ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு தலைவர் தன் குடும்பத்துக்குள் நடந்த அப்படி ஒருவேளை எரிஞ்சிருந்தாலும் அவர் எரியலன்னு சொல்லி அன்புமணி அவர்கள் மறுக்கிறாங்க. அப்படி நடந்திருந்தால் கூட அதை வெளியே சொல்லணுமா அப்படின்னு சொல்லி தேவை இருக்கிறது.
அங்கே உட்காந்துன்னு பாட்டிலை தூக்கி அம்மா மேலே அடித்தான். நல்ல வேளை அவங்க மேலே படலை, செவுத்துல பட்டுட்டு.
உலகத்துல நான் ரொம்ப நேசிக்கிறது எங்க அம்மா தான். அதே போன்று அவங்க ரொம்ப நேசிக்கிறது என்னதான். எங்க அம்மாவுக்கு ஒரு துரும்பு கூட அவங்க மேல பட விட மாட்டேன் நான். இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறமும்.
இந்த பாணி யாருடைய பாணினா கலைஞர் கருணாநிதி பாணி. கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணாரு, ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு மனிதனை வந்து தலைவராக உருவாக்குவதற்காக, ஸ்டாலினை உருவாக்கணும்னா அந்த கட்சிக்குள்ள போட்டி இருக்கு. அழகிரி ஒரு பக்கம், அவர் அந்த பக்கம், நான் இந்த பக்கம் நிற்பேன், அவர் வடக்க பார்த்துட்டு நான் தெற்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி தென்மண்டல தளபதிங்கிற பதவியை வாங்கிட்டு போறாரு. ஆனா கடுமையான போட்டி ரெண்டு பேருக்கும் நிலவுது. இந்த சூழ்நிலையில ஐயா கலைஞர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஸ்டாலின் பக்கம் ஸ்டாலினை உருவாக்குவதற்காக, ஒட்டுமொத்தமான கட்சிக்காரனையும் ஸ்டாலின் பக்கம் கொண்டு வரதுக்காக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அழகிரி மேல கடும் குற்றச்சாட்டை முன் வச்சார். வச்சு அழகிரி வந்து என்னை அடிச்சான், என் நெஞ்சில மிதிச்சான், என் நெஞ்சில கை வச்சிருச்சு, எனக்கு மூச்சே திணற மாதிரி ஆயிடுச்சு, அதே போல வந்து அவன் பேசிய வார்த்தைகளை வந்து கேட்டு நான் அதிர்ந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நேத்து ஐயா ராமதாஸ் பேசியது கிட்டத்தட்ட கருணாநிதி பாணியான ஒரு வகையான விமர்சனம். ஆனா கருணாநிதி ஒரு மகனை காப்பாற்ற, ஒரு மகனை உயர்த்த இன்னொரு மகனை வீழ்த்தினாரு. ஆனா ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரே ஒரு மகன் தான். ஒரு மகனை வந்து ஏன் அவர் வீழ்த்தணும், ஒரு மகனை ஏன் அவர் வந்து கஷ்டப்படுத்தணும், ஒரு மகனை ஏன் அவர் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப யாருக்காக ஐயா ராமதாஸ் அவர்கள் இதை செய்கிறாரு? நீங்க பாஜகவை கூட்டணிகளை கொடுக்க அவங்க முயற்சி பண்ணாங்க, கையில காலில் விழுந்தாங்கன்னு சொல்றது கூட சரிதான். ஏன்னா பாஜக போகக்கூடாதுங்கிறது அவருடைய விருப்பமா இருந்திருக்கு. அதிமுக போனா வென்றலாங்கிற விருப்பமா இருந்திருக்கு. அதை தாண்டி பாஜக இழுத்துட்டு போயிருக்காங்கிறது அது வந்து அவருடைய பார்வையில தவறான செயலாக இருந்திருக்கு. அதை சொல்றாரு, அது குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனா தனிப்பட்ட விஷயங்களை தனிப்பட்ட முறையில் பேசியதை காலில் விழுந்ததெல்லாம் அவர் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அதை சொல்றாருன்னா அப்போ யாருக்காக இதை சொல்றாரு, அப்ப யாருடைய தூண்டுதலின் பேரிலோ ராமதாஸ் அவர்கள் பேசுறாரு அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு பாமக கூடிய ஒரு சிலர் சொல்வதில் எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா ராமதாஸ் அவர்கள் நேற்று பேசியதற்கும் இன்றைக்கு அன்புமணி பேசியதற்கும் அப்படியே என்ன சொல்றது, மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். என்ன நீர் அடிச்சு நீர் விலகாது அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்பா தானே பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பதிலுக்கு பதில் இவரும் எமோஷனல் ஆகி பேசியிருந்தா இது இவர் மெச்சூரிட்டி வந்து அவர் இழந்திருப்பார். ஆனால் ரொம்ப மெச்சூர்டா, ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப பொலிட்டிக்கலான வேர்ட்ஸை மட்டும் பயன்படுத்தி தன்னுடைய தன்மையிலிருந்து ஒரு படி கூட இறங்கி வரல. மனசுக்குள்ள இருக்கு, நான் வெளியே சொல்ல மாட்டேன், இப்போ நீங்கள் பத்திரிகைலாம் எந்திரிச்சு போங்க, நாங்கள் எங்களுக்குள்ளே எங்கள் குடும்ப பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீசெண்டாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் மாவட்ட செயலர் கூட்டத்தையும் நடத்தியிருக்காரு அன்புமணி ராமதாஸ்.
அதனால மனசுல நிறைய இருக்கு, பேச முடியல. நம்ம நண்பர்கள்லாம், மீடியா நண்பர்கள்லாம் இருக்காங்க இப்ப வேற, அதான் அப்புறமா நான் பேசிக்கிறேன். நான்
ஆனால் உச்சபட்சமான கோபத்திலையும் விரக்தியிலையும் உச்சபட்சமான மன உளைச்சலையும் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்காருங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன சொல்றாருன்னா, என் கடிதம் தான் செல்லும், நான் தான் தலைவர், பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு, தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு, அப்ப நான் தான் தலைவர், எனக்கு நேத்துல இருந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு, விடுதலை கிடைச்சிருச்சு, இனி பாமகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நாம் முழு மூச்சோட உழைப்போம். அதே போல வந்து நேற்று அன்புமணி குறித்து கடும் விமர்சனம் வைத்த போதும் கூட ஐயா சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவுடைய கொள்கைகளை நாம் சுமந்து கொண்டு போவோம், மருத்துவர் ஐயாவோட தலைமையேற்று போவோம்னு சொல்லல, அவருடைய கொள்கைகளை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம்ங்கிற கொள்கைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் பயணிப்போம். அதாவது என்ன சொல்றாருன்னா, அப்பா நீங்க கொஞ்சம் வீட்டில் ரெஸ்ட் எடுங்கப்பா, எப்படி ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் இன்னொரு அப்பாவை பார்த்து ரெஸ்ட் எடுங்கப்பான்னு சொல்லுதோ அப்படி அன்புமணியும் அவர் அப்பா பார்த்து ரெஸ்ட் எடுங்கப்பா நான் பார்த்துக்கிறேங்கிறாரு.
எல்லாமே மாவட்ட செயலாளர்கள் தான் தொடருவாங்க. அதுல யாருமே இவங்களை மாற்றவும் முடியாது. இவங்களை மட்டும் இல்ல, உங்களையும் யாரும் மாற்ற முடியாது. அந்த அதிகாரம் யாருக்கும் கிடையாது. கட்சி தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு. முறையாக பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட கட்சி தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு.
இதுல உண்மையான சோகம் யாருக்கு அப்படின்னா பாமகவுடைய உண்மையான தொண்டர்களுக்கு. தில்லா தெரிஞ்சிட்டு இருந்தாங்க, சின்னையா பெரியய்யான்னு தில்லா தெரிஞ்சவங்களுக்கு ஜில்லா மோகன்லால் விஜய் மாதிரி இவங்க மாறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. தேவர் மகன் சிவாஜியும் கமல் மாதிரி ஒன்னா இருப்பான்னு பார்த்தா தெய்வ மகன் சிவாஜி மாதிரி பிரிஞ்சு கிடக்குறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு நொந்து போயிருக்காங்க பாமகவுடைய தொண்டர்கள். ஆனாலும் கட்சியினுடைய வளர்ச்சி, கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், பாமகங்கிற கட்சியை உயிர் போட வச்சிருக்கணும் அப்படின்னா அவர் ஒரு கொள்கையை போட்டார், 40 வருஷம் பயணப்பட்டார். அந்த கொள்கையை இப்போ இவர் தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இவர் வந்து அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா இவர் வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு புது புது ஆற்றல்களை செலுத்துறாரு. அதனால இவர் பக்கம் தான் நிற்போம். நிறைய தம்பிகள், அதாவது பாமகவுடைய தம்பிகள், பாமகவுடைய தொண்டர்கள், சமூக வலைதளத்தில் ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க, அதே போல வந்து சமூக வலைதளத்தில் அறியப்பட்டவங்க எல்லோருமே என்ன நடந்தாலும் சரி எது நடந்தாலும் சரி நாங்க சின்னையா பக்கம் தான் நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. பாமக மிகப்பெரிய அறியப்பட்ட முகமா இருக்கக்கூடிய பாமகவுடைய வழக்கறிஞர் பாலு தொடங்கி பல பேர் வந்து நிற்கிறாங்க. அங்கேயும் அறியப்பட்ட முகம் நிற்காங்க. சொல்ல போனா கிட்டத்தட்ட ஒரு 5 விழுக்காடு கட்சி ராமதாஸ் அவர்களையும் 95 விழுக்காடு கட்சி அன்புமணி அவர்களையும் வந்திருக்கிறது. இதை இந்த சூழலை புரிந்து கொண்டு அன்புமணி பக்கம் தான் இளைஞர்கள் நிற்கிறாங்க, மாவட்ட செயலர் நிற்கிறாங்க, அறியப்பட்ட முகங்கள் நிற்கிறாங்க, அன்புமணி பக்கம் தான் ஒட்டுமொத்தமான கட்சியும் நிற்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதை இணக்கமாக மாற்றி, இல்லை நான் வழி நடத்துறேன், நீ என் வழியை செயல்பட்டு செய்யுங்க அப்படின்னு இருந்தா செல்லது. இல்லைன்னா அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன நிலை ஏற்பட்டுச்சோ அந்த நிலை தான் ஐயா ராமதாஸுக்கு ஏற்படும். இந்த சூழ்நிலையை போய் நான் நீக்குவேன், நான் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அன்புமணி வந்து செயல் தலைவராக தொடர்ந்தாலும் தொடரணும், நான் சொல்றதை கேட்டு வேலை செய்யணும் அப்படின்னு அவர் சொன்னார்னா நிச்சயமா பாமக ரெண்டா உடையும், ரெண்டா உடையும். இல்லைன்னா பாமக எனக்கு தான், நான் தான் ஆரம்பிச்சேன்னு சொல்லி அவர் கிளைம் பண்ணுவார். பாமகவில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் முடிவு செய்யப்பட்டது நான் தான் இவர் கிளைம் பண்ணுவார். வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும், இழு இழு இழுக்கும். நீதிமன்றத்தில் எப்படியும் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அன்புமணி ஒரு லாபி பண்ணுவார். அவர் தனக்கு தெரிந்த பற்றி அவர் லாபி பண்ணுவார். இப்போதைக்கு அன்புமணியுடைய லாபி ஒர்க் அவுட் ஆகும். அந்த லாபியில் அவர் வீழ்ச்சி அடைவார். அதே போல் எப்படி ஓபிஎஸ் வந்து துணை முதலமைச்சராக்கப்பட்டு அப்புறம் கழக பொதுச் செயலாளருக்கான அப்படி ஆகிற முயற்சியில் ஈடுபட்டு தர்ம யுத்தம் நடத்தி அப்படி தனிச்சு பிரிஞ்சு போய் அம்மா மக்கள் ஏதோ ஒன்று கட்சி ஆரம்பித்து அம்மா விசுவாசிகளோ சொன்னார், அம்மா தொண்டர்கள் மீட்பு கழகம்னு ஏதோ ஒன்று ஆரம்பித்தார். அப்புறம் வந்து பாஜகவுக்கு போனார், பலாப்பழ சின்னத்தில் போட்டி போட்டார், பலாப்பழம் ரெண்டாக பொழந்துச்சு. ஒரு முதலமைச்சராக 3 முறை இருந்தவர் இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு தெரியல, லைம் லைட்ல இல்லாமல் போயிட்டார். அதே ஒரு நிலைமை ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை ஐயா ராமதாஸுக்கு ஏற்படக்கூடாதுன்னு அவர் நினைச்சார்னா ரெண்டு பேரும் இணைந்திருப்பது மட்டும்தான் சரியான முடிவாக இருக்கும். பொதுவாக அரசு கட்சியுடைய தலைவர்கள் தனக்கு இரண்டாம் கட்டமாக இருக்கக்கூடிய தலைவர்களை தன் மகனுக்கு போட்டியா வந்துருவான், தன்னுடைய குடும்ப உறுப்பினருக்கு போட்டியா வந்துருவாங்கிறதுக்காக மட்டம் தட்டுவாங்க. ஒரு கட்சி வளரும் போது அந்த கட்சி கூட அந்த கட்சியோட தலைவர் பக்கத்தில் ஒருத்தன் வளர்ந்துருப்பான், அடையப்பட்ட நபர்கள் வளர்ந்துருப்பான், அந்த தலைவரோடு சேர்ந்து அவனும் வளருவான். திருப்பி தலைவருக்கு பையன் பிறந்து அவன் வளரும் போது இந்த ரெண்டாம் கட்டமாக இருக்கவன் தலைவர் மகனுக்கு போட்டியா இருப்பான். அப்போ இவன் ரெண்டாம் கட்டமாக தலைவர் மகன் வரணும்னா இவனை காலி பண்ணணும். அப்போ அவனுக்கும் அந்த தலைவர் பையனுக்கும் போட்டி நடக்கும். அப்படித்தான் வைகோக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் போட்டி நடந்துச்சு. வைகோக்கும் ஸ்டாலினுக்கும் நடந்த போட்டியில ஸ்டாலினை காப்பாற்ற, ஸ்டாலினை வளர்த்து விட வைகோவை சோழியை முடிச்சாரு ஐயா கலைஞர் கருணாநிதி. மதுரையில அழகிரி வரணும்னா அழகிரிக்கு ஆப்பனண்டா திமுகவில் இருந்த ஒரு நேர்மையான மனுஷன், நல்ல மனுஷன் ஐயா தா கிருஷ்ணன், அவரை திட்டமிட்டு படுகொலை செஞ்சாங்க. அதை கடந்து அந்த படுகொலைக்கு போய் அந்த துக்கம் கேட்க கூட கலைஞர் கருணாநிதி போல, தன்னுடைய மாவட்ட செயலாளர் மரணத்துக்கு கூட போகாம அமைதி காத்தார். அப்படி பல அரசியல் படுகொலைகளும், அரசியலில் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை மட்டம் தட்டுவதும், அவர்களை வந்து கட்சி விட்டு விரட்டுவதும், அப்புறம் அவங்க வெளியே போய் இன்னொரு கட்சி தொடங்குவதும் நடந்துச்சு. அப்படி வேல்முருகன் அவர்கள் பாமகவில் வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு அடுத்தபடியாக அறியப்பட்ட ஒரு முகமாக பல பேர் இருந்தாங்க. வேல்முருகன் இருந்தார். வேல்முருகனுக்கும் அன்புமணிக்கும் தான் கிட்டத்தட்ட போட்டி சூழல் உருவானது. வேல்முருகன் வெளியே போய் தாவாக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கிளையை உருவாக்கி அவர் ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இந்த மாதிரி எல்லா கட்சியிலுமே சொல்லலாம். திமுக சொல்லலாம், அதிமுக சொல்லலாம், ஏன் பாஜக கூட சொல்லலாம், பாமக சொல்லலாம். அப்படி தன்னுடைய மகனுக்காக இன்னொருத்தரை அடிப்பாங்க. ஆனா முதல் முறையாக தன் மகனையே அடிச்சிருக்காரு ராமதாஸ். மகனுக்காக இன்னொருத்தரை காலி பண்ணா பரவாயில்ல, இப்ப யாருக்காக மகனை காலி பண்ண பாக்குறாரு? யாருக்காக இந்த சண்டை? அந்த நபர் மூணா நபர் யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இது பாமகவுடைய இன்டர்னலுக்கும் ஐயா ராமதாஸ் குடும்பத்துக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம். அந்த ஒரு மூன்றாவது நபருக்காகத்தான் இந்த போட்டி, இந்த சண்டை உருவாயிருக்கிறது. உண்மையிலே எல்லாம் போகணும்னா அது அன்புமணி அவர்களுக்கு போகணும். அந்த மூன்றாவது நபரை மேலே தூக்க ராமதாஸ் அவர்கள் முயற்சிப்பதாகவும் அது அந்த குடும்பத்துக்கு பிடிக்காதனாலையும் தான் இந்த சண்டை உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. அவருக்காக சொந்த மகனை விட்டு கொடுக்க முயற்சி பண்றாரா ராமதாஸ் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.